இது உள்ளாடைகளின் உலகம். RR innerwear.
மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலைய பொறுப்பாளராக இருந்த மாரிமுத்து உதவி மேலாளர் அவர்கள் தாராபுரம் ஓட்டுநரை மிதியடியை கொண்டு தாக்கினார். அவர் கொடூரமாக தாக்கி கொலைவெறியோடு தாக்கியது இந்த நாடே நன்கு அறியும். அது விஷயமாக அவர் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார். இதற்கிடையே மதுரை கரியமேடு காவல் நிலையத்திலிருந்து நேரடியாக உதவி ஆய்வாளர் வந்து புகார் மற்றும் வாக்குமூலம் பெற்று வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. பிணையில்லாத பிரிவுகளிலே வழக்கு பதிவு செய்த போதும் கிட்டத்தட்ட 3 நாட்களாக அவர் கைது செய்யப்படாமல் இருக்கிறார்கள். இது குறித்து மதுரை கண்காணிப்பாளர் SP அலுவலகம் சென்று அவரை சந்தித்தோம். அவருடைய ஆலோசனையின் பேரில் சிட்டி போலீஸ் கமிஷனர் அவர்களை இன்று சந்தித்திருக்கிறோம். விரைவில் அவரை கைது செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்.